நம்ம thiruthuraipoondi ஜிஹெச் கிட்ட நடந்து போயிட்டு இருந்தேன். ஏத்தாப்புல பார்த்தா ரத்த தான முகாம் இருந்துச்சு. நம்மள பார்த்தா யாராவது கூப்பிட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு தலையை திருப்பி நான் பாட்டு ஓரமா போயிட்டு இருந்தேன். அப்ப நம்மள ஒருத்தர் பிடிச்சி ரத்தம் கொடுப்பா அப்படின்னாரு. ஆனா நானே ஒல்லியா இருக்கேன், என்ன விட்டுருங்க அப்படின்னா, நீ ஏன் ஒல்லியா இருக்க, பார்க்கவே குண்டா இருக்கேன்னு சொல்லி நம்மள பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாரு. உள்ள போனதும் நம்மளோட பேரு விலாசம் எல்லாத்தையும் எழுதிக்கிட்டு நம்மளோட வெயிட் எல்லாம் செக் பண்ணிட்டு நம்மளுக்கு பிபி சுகர் சால்ட் இதெல்லாம் இருக்கான்னு கேட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பையுமே கொடுத்துட்டாங்க. இதுல தான் ரத்தத்தை பிடிக்கணுமா. அதுக்கப்புறம் படுக்க வச்சு கையில ரெண்டு தட்டு தட்டி நரம்ப வெளில எடுத்து அதுல ஊசியை சொருவினாங்க பாருங்க. சதக்குன்னு பார்த்தா ரத்தம் வர ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் கையில ஒரு பந்தை கொடுத்து இந்த பந்தை பிதுக்கிட்டு இருக்கு, அப்பதான் ரத்தம் ஸ்பீடா வரும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் அந்த பந்தை அமுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நம்ம கொடுக்குற ரத்தம் என்னைக்காவது ஒரு கர்ப்பிணி பெண்ணை காப்பாத்தும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில கொடுத்து முடிச்சுட்டு ரிலாக்ஸா ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அந்த தம்பி பிஸ்கட் எடுத்துட்டு வந்தான். ஒழுங்கு மரியாதையா நீ ஜூஸ் எடுத்துட்டு வா அப்படின்னு உடனே அந்த பையன் ஓடி போய் ஜூஸையும் எடுத்துட்டு வந்தான். அது குடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரத்தம் கொடுத்ததுக்கும் அதுக்கும் அப்படியே ஜெலி ஜெலி ஜெல்லுன்னு இருந்துச்சு. இந்த ரத்த முகாமை பாத்தீங்கன்னா T N T J சார்பாக ரொம்பவே சூப்பரா நடத்தி கொடுத்திருந்தாங்க. ரத்தம் கொடுக்கறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் ரத்தம் கொடுத்திருந்தா கீழே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.